அதாவது திருமலைநாயக்கரோட பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ் சமூகம் அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்போ இந்த வருடம் அவருடைய பிறந்த நாளும் தெப்ப விழாவும் ஒரே மாதிரி வந்தது. அப்போ நம்ம என்ன கருத்து சொல்லியிருந்தோம் அப்படின்னம்னா, அப்போ இதுல இருந்தே திருமலைநாயக்கரோட பிறந்த நாளை தான் இந்த தெப்ப திருவிழாவா நடத்திருக்காங்க அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய அளவில் போய் இது பாண்டியர் காலத்துல இருந்து இருந்தது. இது சம்பந்தமாக விவாதிக்கிறதுக்கு அண்ணன் எப்போ தயார் நிலையில் இருக்கீங்க? உங்களுக்காண்டி தம்பி நான் காத்திருக்கேன். சும்மா சோசியல் மீடியாக்களில் நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பேசுகிறதும் நான் ஒரு யூடியூப்பில் வீடியோ பேசுகிறதும் இந்த ரெண்டு சமூகத்துக்கு வந்து பகமை வந்து உருவாக்கும். இது அமைதியாக மூவேந்தர் மீடியா உங்கள் தரப்புலேயும் ஒரு ஊடகத்தை கொண்டு வாங்க, கேமரா ஓட்ட நீங்கள் வாங்க, எங்கள் தரப்புலையும் கேமரா ஓட்ட நாங்கள் வந்துடுறோம். சரிங்களா? ரெண்டு பக்கத்துமே வீடியோ வந்து எடுப்போம். அப்போ தான், ஏன்னா நான் மட்டுமே எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொய்யான விஷயத்தை நீங்கள் பரப்புறோம்னு சொல்லலாம். அது மாதிரி நீங்கள் எடுத்தாலும் அந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லலாம். அதனால் வந்து ரெண்டு பக்கத்துமே உங்கள் தரப்புலேயும் ஒரு கேமரா கொண்டு வாங்க, என் தரப்புலேயும் ஒரு கேமரா வந்து வைக்கிறேன். ரெண்டு பேர் எங்கள் தரப்புல ரெண்டு பேர், உங்கள் தரப்புல ரெண்டு பேர். இதுக்கு யார் முன் வாரீங்கன்ற பார்ப்பேன். மேக்ஸிமம் இந்த மாதம் எண்டு வரைக்கும் டயர் இருக்குது. ஸோ யாரெல்லாம் முன் வாரீங்க? இந்த சோசியல் மீடியாக்களில் வந்துக்கிட்டு நான் பாண்டியர், நான் அவன் ஏதாவது அப்பன் பேரை சொல்லிவிட்டு தான் அடுத்த அப்பன் பேரை திருடுறேன் அப்படின்னு பொய்யா பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்களா, பொய் வரலாறு பேசிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு சேலஞ்சாக வைக்கிறேன். சரிங்களா? அடுத்த மாதம் மூவேந்தர் மீடியா இந்த கருத்தரங்கமானது, அதாவது என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, அதாவது திருமலைநாயக்கருடைய பிறந்தநாளை கொண்டாடும் தமிழ் சமூகம், குடும்ப சமூகம் அப்படின்னு ஒரு டைட்டில் ஒன்று போட்டு ஒரு 4 தினங்களுக்கு முன்பு மிஸ்டர் சோலைப்பாண்டியன் அப்படின்னு ஒரு அண்ணன் வந்து அவரோட யூடியூப் சேனல் வந்து வீடியோ போட்டிருந்தார். அதுக்கு மறுப்பாக நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டோம். ஆனால் சும்மா இந்த 10 10 ரூம்லேயே உட்காந்து பேசாதீங்க, டிபேட்டுக்கு எப்போ தயாராகும் ரெண்டு பேருமே, ஒன்று நாங்கள் ரெடி பண்ணுறோம் நீங்கள் வாரீங்களா, இல்லை நீங்கள் ரெடி பண்ணி நாங்கள் வரலாமா, இதுக்கு ஒரு பதில் வீடியோ போடுங்க, எனக்கு எதிர் வீடியோ போட வேணாம் அப்படின்னு நம்ம அண்ணன் வந்து சொல்லியிருந்தோம். அதற்கப்புறம் 2-3 வீடியோ அண்ணன் வந்து அவரோட சேனல் வந்து போட்டார். நமக்கான வீடியோவுக்கு தம்பி இத்தனாம் தேதி வந்து டிபேட் வச்சுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட இருந்து ரிப்ளை வந்து வர கிடையாது. சரியா? அவர் போட்ட வீடியோவிலேயே நான் போய் நான் பேசின வீடியோவையும், அதாவது பாண்டிய டிவியில் போட்ட வீடியோவையும் மூவேந்தர் மீடியாவில் போட்ட வீடியோவையும் லிங்க் ரெண்டையுமே போட்டு விட்டு என்னோட நம்பர் முதற்கொண்டு அண்ணன்ட்ட வந்து போட்டேன். இன்ன வரைக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு இல்லை. இது சம்மந்தமான காணொலியை இன்னொன்று என்ன அப்படின்னா, சின்ன உடப்பு மக்கள் மறுபடியும் என்னென்ன அன்றைக்கே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அப்படி தான் நினச்சோம், மறுபடியும் வந்து மக்கள் வந்து போராடுறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து நம்ம மக்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமான காணொலி தான். ஏன்னா நமக்கு இதுக்கு இடையில இது சின்னோட பிரச்சனை பற்றி விரிவாக பேசணும்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கான நேரங்கள் வந்து இல்லை. உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு பக்கட்டும் கருத்தரங்கமாக இருக்கட்டும் மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும் தொடர்ந்து ஓடிட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம சமூகத்துக்கு எதிரான விஷயங்கள்லாம் நிறையா வந்து நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நிறைய பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வர்ற திங்கட்கிழமை 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை அழகர்கோவிலில் ஆரியன் மகாலில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எஸ்சி அட்டவணையில் இருப்பது வந்து வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படின்ற ஒரு கருத்தரங்க, மாபெரும் கருத்தரங்கம் வேறு வச்சிருக்கோம். இது வேலையாக வந்து வேறு தெரிய வேண்டியிருக்கு. இது இருக்கிறனால நம்ம ஓன் வீடியோ வந்து போட முடியல. ஸோ இது சம்மந்தமான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இதை ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம போகிறனால தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியல. இந்த சூழலில் தான் இந்த காணொலியோட வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி நம்ம மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தெப்பத் திருவிழா வந்து நடைபெற்றது. இதில் காலைல ஒரு 9 மணி அளவில் அனுப்பானடி அக்னிவீர குடும்பரை கோயில் நிர்வாகத்திலேருந்து முறையாக அழைச்சிட்டு வந்து முதல்ல 2 தெப்ப உலா வந்து நடைபெறும். தெப்ப உலா நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் மாலை 6 மணி அளவில் வந்து இன்னொரு உலா நடந்து வந்ததுக்கு பிறகு முதலாவதாக மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு இந்த சாட்டை கொடுக்கக்கூடிய நிகழ்வும் முதல் பரிவட்டமானது அண்ணன் நாகபிராஸ் குடும்பருக்கு, அனுப்பானியை சேர்ந்த அண்ணன் நாகபிராஸ் குடும்பருக்கு வந்து பரிவட்டம் கட்டுவாங்க. ரெண்டாவது அக்னிவீர குடும்பருக்கு வந்து பரிவட்டம் வந்து கட்டுவாங்க. இந்த நிகழ்வு சம்பந்தமாக நம்ம மூவேந்தர் மீடியாவில் போட்டோம். இதற்கு நம்ம சோழப்பாண்டியன் என்ன சொன்னார் அப்படின்னா, திருமலாக்கரை பிறந்தநாளை கொண்டாடும் தமிழ் சமூகம் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஒரு கதையை வந்து புதுப்பிச்சிருந்தார். சரியா? அந்த கதைக்கு நம்ம ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருந்தோம். அதாவது மூவேந்தர் மீடியாவிலையும் ஒரு காணொலி போட்டிருந்தோம், பாண்டிய டிவிலையும் ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம். திருமலாக்கியருடைய பிறந்த நாள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நாள் வந்து மாறுமா? இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி வந்துச்சு, போன வருஷம் வந்தால் 11ஆம் தேதி வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி 25ஆம் தேதி வந்திருக்கு, அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா இப்படி வருஷ வருஷத்துக்கு வந்து திருமலாக்கியரோட பிறந்த நாள் வந்து மாறி மாறி வருமா? திருமலாக்கியரோட பிறந்தநாள் என்னைக்காவது ஒரு வருஷம், இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா 4/4/1988, அடுத்த வருஷம் வந்தாலும் 4வது மாதம் 4ஆம் தேதி தான். சரிங்களா? அடுத்த வருஷம் வந்தாலும் வருஷங்கள் மாறுமே தவிர்த்து வந்து நாளோ மாதமோ மாறாது. ஆனால் இவர் என்ன ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு வீடியோ போட்டார். அதாவது திருமலாக்கியரோட பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ் சமூகம் அப்படின்னு போட்டிருந்தாரு. அப்போ இந்த வருடம் அவருடைய பிறந்த நாளும் தெப்ப உலாவும் ஒரே மாதிரி வந்தது. அப்போ நம்ம என்ன கருத்து சொல்லியிருந்தோம் அப்படின்னம்னா, அப்போ இதுல இருந்தே திருமலாக்கியோட பிறந்த நாளை தான் இந்த தெப்ப திருவிழாவா நடத்திருக்காங்க அப்படின்னு சொன்னதே மிகப்பெரிய அளவில் போய் இது பாண்டியர் காலத்திலேருந்து இருந்தது. இது சம்பந்தமாக விவாதிக்கிறதுக்கு அண்ணன் எப்போ தயார் நிலையில் இருக்கீங்க? உங்களுக்காண்டி தம்பி நான் காத்திருக்கேன். சும்மா சோசியல் மீடியாக்களில் நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பேசுகிறதும் நான் ஒரு யூடியூப்பில் வீடியோ பேசுகிறதும் இந்த ரெண்டு சமூகத்துக்கு வந்து பகைமை வந்து உருவாக்கும். நான் கூட அந்த அண்ணன் எந்த சமூகம் இல்லை தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ணன் வந்து கள்ளர் சமூகமாக, அதுவும் தஞ்சை பகுதியிலே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அண்ணன் வந்து கேள்விப்பட்டேன். சரிங்களா? அண்ணன் முழுமையான தகவல் வந்து தெரியல, இந்த தகவல் வந்து சொன்னாங்க அவர் கள்ளர் சமூகம் தான் நல்லாவே தெரியும், அவர் வந்து தஞ்சை பகுதியை சார்ந்தவர் அப்படிங்கிறாரு. நீங்கள் எந்த பகுதியை சார்ந்தவராக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் அண்ணன்ட்ட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை பற்றி வரலாறு பேசணும்னா நிறைய பேசிட்டு போகலாம்னே. ஏன்னா முழுமையாக படிக்காத எனக்கே ஓரளவு தெரியுது. ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் யோசிக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, திருமலாக்கியோட பிறந்தநாளை கொண்டாடும் தமிழ் சமூகம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்போ நான் அதான் ஒரு கேள்வி, நான் ஒரு பாமர மக்களாக ஒன்றை உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்டேன். எப்படிங்க வருஷம் வருஷம் வந்து திருமலாக்கியோட பிறந்தநாள் வந்து மாறுமா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டேன். மாதம் மாறுமா, நாள் மாறுமா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். சரிங்களா? ஆனால் எப்போதுமே தெப்ப திருவிழா எப்போ நடக்கும்னா முழு பௌர்ணமியில் தைப்பூசம் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெப்ப திருவிழா வந்து நடைபெறும். சரிங்களா?
இது எல்லா பக்கத்துமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, சரிங்களா? இதுலேருந்தே உங்களுக்கும் இந்த வரலாற்றுக்கும் எந்த ஒரு புரிதலுமே இல்லை அப்படின்றது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. சரி, இதெல்லாம் விட்டுருங்கண்ணே, நம்ம அண்ணனோட எப்போ வந்து டிபேட் வைக்கலாம், நீங்கள் எப்போ தயார் நிலையில் இருக்கீங்க அப்படின்னு அண்ணன்ட்ட ஒரு கேள்வி விட்டுருந்தோம். இது வரைக்கும் அண்ணன்ட்ட இருந்து ஒரு ரிப்ளை கூட வரலை, சரிங்களா? என்ன காரணம்னு எனக்கும் தெரியலை. அவரோட கமாண்டில் போய் நம்ம ரிப்ளை கொடுத்தாலும் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு, இதுக்கு வந்து ரிப்ளை வந்து கொடுக்கல. சரி, நம்ம போட்ட வீடியோ அண்ணனுக்கு வந்து தெரியலையோ அப்படின்னு அவர் வீடியோவிலேயே போய் அவர் கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்ம லிங்கையும் ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம போட்ட ரெண்டு வீடியோவும் அவர் ஷேர் பண்ணிவிட்டு அவரோட நம்பர், என்னோட நம்பர் வந்து அண்ணன்ட்ட வந்து கொடுத்துருக்கேன். இது வரைக்குமே தொடர்புக்கு வரல அப்படின்னால இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு, சரியா? அப்போ இவங்க இந்த 10க்கு 10 ரூமில் மட்டும் உட்காந்து வரலாறு பேசக்கூடிய நபர்கள் அப்படின்றத தெரிஞ்சு போச்சு, சரிங்களா? இப்போ நான் அண்ணன்ட்ட மறுபடியும் ஓப்பனாக இதில் ஒரு சேலஞ்ச் வந்து விடுறேன். அதாவது மூவேந்தர் மீடியா தேவேந்திர வேளாளர் சமூகம் எஸ்சி அட்டவணையில் இருப்பது வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படின்னு ஒரு மாபெரும் கருத்தரங்கம் வந்து வருகின்ற திங்கட்கிழமை நம்ம அழகர்கோவில் போகிற ரோட்டில் வந்து ஆரியன் மகால் வந்து வச்சிருக்கேன். இது ரொம்ப நாளாவே எங்கள் சமூகத்துக்குள்ள ஒரு இழிப்பெரியாவே போயிட்டு இருந்துச்சு. ஒருத்தவங்க ஆதரவு, ஒருத்தர் எதிர்ப்பு, வாங்கப்பா உட்காந்து பேசுவோம்ப்பா அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக எடுத்திருக்கேன். ரெண்டு பேர் வர்றோம்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதே போல் அடுத்த மாதம் மார்ச் மாதமோ ஏப்ரல் மாதமோ ஒரு தேதி வந்து மூவேந்தர் மீடியா சார்பாக வந்து நான் வந்து வெளியிடுவேன், சரிங்களா? அதற்கு யார் யாரெல்லாம் வந்து இந்த நாங்கள் தான் வந்து பாண்டியர், நாங்கள் தான் சோழர், நாங்கள் தான் சேரர் அப்படின்னு பேசுறதுக்கு யாரெல்லாம் தயார் நிலையில் இருக்கீங்க, சரிங்களா? அவங்க உங்களுடைய பேரை முன்பதிவு செய்யலாம், சரிங்களா? 4 பேர், சரி 4 பேர் வேணா 2 பேர் தான் டிபேட்டுக்கு, சரிங்களா? வாங்க, எத்தனை பேர் வந்தாலும் சரி, உங்களுக்குள்ள அந்த யாரெல்லாம் தம்பி இந்த டிபேட்டுக்கு நான் வர்றேன் அப்படின்னு முடிவெடுக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் 2 பேர் செலக்ட் பண்ணி நீங்கள் 2 பேர் வந்துருங்க. எங்கள் தரப்பில் நாங்கள் 2 பேர் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணிடுறோம். இது மற்ற மாதிரி அரங்கங்கிறங்கெல்லாம் முடிச்சு மக்களெல்லாம் வர சொல்லி நடத்த வேணாம், சரிங்களா? இது அமைதியாக மூவேந்தர் மீடியா உங்கள் தரப்புலையும் ஒரு ஊடகத்தை கொண்டு வாங்க, கேமரா ஓட்ட நீங்கள் வாங்க, எங்கள் தரப்புலையும் கேமரா ஓட்ட நாங்கள் வந்துடுறோம், சரிங்களா? ரெண்டு பக்கத்துமே வீடியோ வந்து எடுப்போம். அப்போ தான், ஏன்னா நான் மட்டுமே எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொய்யான விஷயத்தை நீங்கள் பரப்புறோம்னு சொல்லலாம். அது மாதிரி நீங்கள் எடுத்தாலும் அந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லலாம். அதனால் வந்து ரெண்டு பக்கத்துமே உங்கள் தரப்புலையும் ஒரு கேமரா கொண்டு வாங்க, என் தரப்புலையும் ஒரு கேமரா வந்து வைக்கிறேன். 2 பேர், எங்கள் தரப்பில் 2 பேர், உங்கள் தரப்பில் 2 பேர், சரிங்களா? யாருக்கும் காவல்துறைக்கு தெரிய வேணாம், மக்களுக்கு தெரிய வேணாம். நீங்கள் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம மட்டுமே ஒரு அரங்கத்துக்குள்ள உட்காந்து இது ஒரு டிவைடாக வைக்கலாம்னு இருக்கேன். இதுக்கு யார் முன் வாரீங்கன்ற பார்ப்பேன். மேக்ஸிமம் இந்த மாதம் எண்டு வரைக்கும் டயர் இருக்குது. ஸோ யாரெல்லாம் முன் வாரீங்க, இந்த சோசியல் மீடியாக்களில் வந்துக்கிட்டு நான் பாண்டியர், நான் அவன் ஏதாவது அப்பன் பேரை சொல்லிவிட்டு தான் அடுத்த அப்பன் பேரை திருடுறேன் அப்படின்னு பொய்யா பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்களா, பொய் வரலாறு பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சேலஞ்சாக வைக்கிறேன், சரிங்களா? அடுத்த மாதம் மூவேந்தர் மீடியா இந்த கருத்தரங்கமானது, அதாவது கருத்து அரங்கம் அப்படின்னா உங்களை 2 பேர், எங்களை 2 பேர் தான். உங்களோட ஆதரவாளர்கள் மட்டும் வேணும்னா ஒரு 10 பேர் வந்து உள்ளே இருக்கலாம், சரிங்களா? வேறு யாருமே உள்ளே வந்து அனுமதி வந்து கிடையாது. இது அண்ணன் தம்பியாக பேசி, அதாவது வரலாற்று அடிப்படையில் இல்லை உங்கள் சமூகத்தை சேர்ந்த வரலாற்று அறிஞர் யார் இருந்தாலும் நீங்கள் கூட்டுவாங்க, இதை ஒரு டிபேட்டாக வந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து தம்பி வந்து முடிவெடுத்திருக்கேன். ஸோ இந்த டிபேட்டுக்கு அண்ணன் மிஸ்டர் சோழபாண்டியனாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பொதுத்தலங்களில் நாங்கள் தான் பாண்டியன் சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், யார் வாரீங்க அப்படின்றத நான் கொஞ்சம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். யார் முன் வாரீங்க, நான் இந்த டிபேட்டுக்கு வரேன்ப்பா, நான் என்கிட்ட வரலாறு இருக்குப்பா, என்கிட்ட தரவு இருக்குப்பா அப்படின்றத யார் வாரீங்க அப்படின்றத நான் பொறுத்திருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, கண்டிப்பாக இந்த டிபேட்டுக்காவது நீங்கள் வர்றீங்களா, இதுக்காவது வந்து உங்களோட நம்பரை வந்து கொடுக்குறீங்களா, இதுக்காவது முன்பதிவு செய்கிறீங்களா அப்படின்றத நான் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்போட்ட காத்துட்ருக்கேன். சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு போகிறோம். சின்னோட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அன்னைக்கே கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு முன்பு வீடெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 2011 கொடுத்த நிலத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்க, உங்கள்கிட்ட அன்றைக்கே செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், நீங்கள் இது பண்ணணும் அப்படின்ட்டு இடிக்கிறதுக்கான சூழல் எல்லா வேலையும் முன்னெடுத்தாங்க. நம்ம இது பண்ணி இன்றைக்கி என்ன கரண்டில் நீங்கள் அன்றைக்கே செட்டில்மெண்ட் கொடுத்து அன்றைக்கே நீ வந்து ஊரை வந்து காலி பண்ண சொல்லியிருந்துருக்கணும். ஆனால் இன்றைக்கி 2024 வந்து நீங்கள் காலி பண்ண சொல்றீங்க. இன்றைக்கி என்ன கரண்டில் வந்து இந்த இடத்தோட மதிப்பு என்ன ரூபாய்க்கு போகுதோ அந்த ரூபாய்க்கு போயிட்டு இவங்களுக்கான மாற்று இடங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம போன டைம் போராடணும். இந்த வழக்கு நிலுவையிலே இருந்தது, இது கோர்ட்டில் இருந்தது. இப்போ மறுபடியும் இந்த வழக்கானது வந்து மறுபடியும் வந்திருக்கு. நாங்கள் அப்போ உள்ள கொடுத்த மாதிரி தான் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நாங்கள் 2009 வந்து நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம், இந்த மாதிரி ஏர்போர்ட் எடுக்க போகிறோன்றதை வந்து நாங்கள் வாக்குறுதியை வந்து கொடுத்துட்டோம், சரிங்களா, அதான் வந்து ஆதாரம். அதாவது அவங்க கைப்பட எழுதி வாங்கலை, வாய் வார்த்தையால் சொன்னது. 2009 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி ஏர்போர்ட் அமைய போது உங்கள் நிலங்களை எடுக்க போகிறோம்னா அன்னைக்கே அத்தாச்சியை சொல்லிட்டாங்களாம். அதன் அடிப்படையில் இவங்களுக்கு பணத்தை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதில் பாதி பேருக்கு பணம் வரலன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் நீங்கள் இவங்களை வந்து காலி பண்ண சொல்றீங்க அப்படின்னு கோர்ட்டில் மிகப்பெரிய வாதம்லாம் போயிட்டு இருக்கு. நீதியரசர் சரியான முறையில் கேள்வியெல்லாம் கேட்டுகிட்டே தான் இருக்காங்களா, நீங்கள் எதன் அடிப்படையில் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மாற்று ஏற்பாடு வந்து பண்ணிட்டீங்களா அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 260 குடும்பங்கள் ரேஷன் கார்டு வந்து இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் 60 பேத்துக்கு அது பெருங்குடியில் கொண்டு ஒதுக்கி விட்றாங்களா. இவங்க கேட்குற பாப்பாங்குளம் அது பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் தேவேந்திர உலக சமூக மக்கள் மத்திய அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதியில் இடம் கேட்குறாங்களா. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாதி பிரச்சனை உருவாக்கும் விதமாக மாற்று சமூகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த குடும்பத்தை 60 குடும்பத்தை கொண்டே வந்து உட்கார வைக்கிறாங்களாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீ அங்கே அடிச்சுக்க முட்டிக்க, ஏன்னா இன்னைக்கு தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய படுகொலை நம்ம அரங்கேறதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்போ அதனால தான் அந்த இடத்துல வேணாம், எங்களுக்கு இந்த பாப்பாங்குளத்தில் இந்த சுற்றி வட்டாரத்தில் எங்கள் நிலங்களுங்கிறது தான் இருக்குது, நாங்கள் இந்த பகுதியில் எங்கள் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கொடுத்துட்றோம். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்திற்கு அந்த நிலம் கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இத்தனை சென்ட்டுன்னு ஒதுக்கி அவங்களுக்கான வீடு தொகுப்பு வீடெல்லாம் கட்டி கொடுத்து எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ பரந்தூரில் ஒரு நியாயம், இங்கே சின்னோடப்பில் ஒரு நியாயமா? ஏன்னா தேவேந்திர வேளாளர் என்ன இவனுக்கு இதை நம்ம செய்யணுமா அப்படின்ற அரச மத்தன போக்கில் இந்த அரசும் எல்லாருமே செயல்பட்டு இருக்காங்க. இது வலியுறுத்தி தான் எனக்கு 250 60 குடும்பம் இருக்குது, சரிங்களா. என்னோட ரேஷன் கார்டு அடிப்படையில் என் இடத்துல எப்படி போகுதோ அதுக்கெல்லாம் வந்து எனக்கான இடத்த கொடுத்து எனக்கான இருக்கிறதுக்கு ஒரு இடத்த கொடு, அது எங்கள் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நிலத்தை கொடுத்து எங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக நீங்கள் ரன்வே வந்து இன்டர்நேஷனல் லெவலில் எடுத்தாலும் சரி, இல்லை எந்த லெவலில் வேணாலும் நீங்கள் வந்து இன்னும் எடுத்துகிட்டு போய்க்கங்க, எங்களுக்கு அது பக்கத்தில் எங்கள் நிலம் இருக்கக்கூடிய பக்கத்திலே கொடுங்க அப்படின்னு தான் மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இது வாதங்கள் பெருசாக, அதாவது அரசு தரப்பு வக்கீலுக்கும், ஏன்னா அரசு தரப்பு வக்கீல் வந்து சாதி வெறி பிடிச்ச ஆளாம், சரிங்களா. நம்ம நிறைய விஷயங்கள் கேள்வி போட்டோம். அதனால் அவர் இப்போ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் இதெல்லாம் கேட்குறீங்க வைக்கணும், நீதியரசரும் பல கேள்விகள் வந்து கேட்பாங்க போல இருக்குது. அதுக்கு பதில் சொல்ல மாட்டாமல் திணறதாக ஒரு சில செய்தியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அது உண்மையாக பையனோட நமக்கு வந்து தெரியல, சரிங்களா? இருந்தாலும் ஆனால் அந்த மக்கள் அவங்களோட கோரிக்கை என்னென்னா, என்னோட குடும்பம் 260 குடும்பம் இருக்குது. என்னோட 260 குடும்பத்துக்கும் மாற்று இடத்த வந்து கொடு. அந்த இடத்துல எனக்கு தேவையான அடிப்படை வசதிகள், ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை வந்து மருத்துவமனையாக இருக்கட்டும், இல்லை அடிப்படை வசதியெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்து, நீர் தொட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து எங்களுக்கான ஏற்பாடு வந்து மாற்றுங்க. நாங்கள் தாராளமாக நாங்கள் வழி விட்டுட்டு நாங்கள் எந்த இடையூறு பண்ண மாட்டோம், எந்த போராட்டம் பண்ண மாட்டோம், நாங்கள் போயிடுறோம் அப்படின்றத அந்த மக்கள் வந்து போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மக்களோட போராட்டம் வெற்றி பெறும். இந்த மக்களுடைய சின்னோடப்பு தேவேந்திர வேளாளர் நம்ம மக்களுடைய போராட்டத்துக்கு அனைத்து பகுதியிலிருந்தே நம்ம பெருந்திரளாக ஆதரவு வந்து கொடுக்கணும். இன்றைக்கி ஏதோ சின்னோடப்புல நடக்குது அப்படின்னு வந்து கடந்து போயிடாதீங்க. நாளைக்கு சின்னோடப்புல நடந்த பிரச்சனை நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். பக்கத்தில் தத்தநேரி, இன்னும் வரநூறு, இன்னும் சுற்றி வட்டாரம் நிறையா ஊர் சொல்கிறாங்க. ஒரு ஊர் ஒரு ஊர் ஒட்டாதனால தான் இன்றைக்கி வந்து பாருங்கள், இதே ஒரு மாற்று சமூகமாக இருந்தால் இப்படி தான் இருக்குமா? உடனே ஒன்று சேருவாங்க, ஒன்று கூடுவாங்க. அப்போ நம்ம மக்கள் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த ஊருக்குள்ளே ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே இடத்த எடுக்கிறாங்க அப்படின்னு இல்லாமல் இன்றைக்கி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் மனசு வந்து இடம் அவங்க போகாத இடத்துக்காரங்களும் வந்து உரிமையாக வந்து போராடுறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை சுற்றி உள்ள கிராம மக்கள் வந்து நம்ம அந்த சின்னோடப்பு கிராம மக்களுக்கு வந்து நம்ம பெருந்தெல்லாம் வந்து நம்ம மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஸோ அவங்களோட போராட்டம் வந்து வெற்றி பெறணும். தொடர்ந்து அண்ணன் ராஜ ஜெயக்குமார் அண்ணன் வந்து அந்த மக்களுக்காக வழக்கில் சந்திக்கிற வைக்கிறது எல்லா வேலையுமே வந்து அண்ணன் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனால் இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர் சமூக மக்களும் பெருந்திரளாக அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நம்ம எல்லா பகுதியிலும் இருந்துமே அந்த கிராம மக்களுக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அரசு கண்டிப்பாக நம்மளை கண்டு அஞ்சும். அதனால் வந்து அந்த சின்னோடப்பு தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு நம்ம ஒட்டுமொத்த பேரும் ஆதரவு கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு தொடர்ந்து மக்கள் போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர் போராட்டம் நடத்தி தான் இருக்காங்க. கேஸு ஒரு நாள் வருது, மறுநாள் வந்து மறுபடியும் மறுநாள் ஒத்தி வைக்கப்படுது. இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. அதோட என்ன கள சூழல் அப்படின்றத நான் கூடிய விரைவில் வந்து விரிவாக வந்து நான் பதிவு செய்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம சொல்லியாச்சு. அண்ணே மிஸ்டர் சோழப்பாண்டியனே எப்போ டிபேட்டுக்கு வாரீங்க என்னன்றதை இதை நான் பார்க்குறேன். இந்த லிங்கையும் உங்களுடைய அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் போடுறீங்க. இதை பார்த்துட்டாது எங்கள் அண்ணன் ரிப்ளை பண்ணிட்டீங்களான்னு வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக ஒன்றுமே கிடையாது. இல்லைனா அண்ணன் சோழப்பாண்டியனே dinesh mallar மீது நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் மட்டும் தனியாக கூட வாங்க. இல்லைனா உங்கள் தரப்புல வந்து அண்ணன் திணற நெல்லோட்டர்ஸ் இருக்காங்க, அண்ணன் திணறண்ணன் கேளுங்க, அண்ணன் திருமாறண்ணன் கேளுங்க, அவங்கள்ட்ட கேட்டு கூட வந்து வாங்க. நீங்களும் ஒரு ஆள் வாங்க, எங்கள் தரப்புலையும் ஒரு ஆளை கூப்பிட்டாரு. நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமாவது வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க, அவங்க ஒரு கேள்வி வந்து கேட்கட்டும். இந்த இப்படி மாதிரி டிபேட் வந்து வைக்கலாம். இதுக்கு நீங்கள் வர தயாரா அப்படின்றத மட்டும் உங்களோட அடுத்த வீடியோ வந்து ரிப்ளை வந்து நான் எதிர்பார்க்குறேன். அதை விட்டு இதை மறுத்து சொல்லிட்டு நான் அப்படி வந்துட்டு இப்படி அதெல்லாம் வேணாம். தம்பி, நீ சொன்ன டேட்டில் டிபேட்டுக்கு அண்ணே வாரேன் அப்படின்ற மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். டேட் என்னன்றதை நீங்கள் சொல்கிற டேட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நாங்களாக ஒரு டேட்டு கூட நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல, நீங்கள் சொல்கிற டேட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரகசியம் பேணி காக்கப்படும். நான் ரகசியம் பேணி காக்கிறேன், நான் உண்மையாக இருப்பேன். நீங்கள் இந்த டிபேட்டுக்கு அண்ணன் சோலை பாண்டியன் வருவாரா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.